ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். இன்றைக்கி நம்ம today is a good day சேனலில் எதற்கான வீடியோ அப்படின்னா, பர்டிகுலராக ஒரே ஒரு சப்ஸ்கிரைபருக்காக. நிறைய பேர் வந்து இந்த மாதிரி thanks அதெல்லாம் போடுறீங்க. பட் இவங்க ஆர் திலகவதி அப்படின்ற இவங்க வந்து எல்லா வீடியோஸ்க்குமே அவங்க பார்க்குற எந்த வீடியோஸாக இருந்தாலுமே thanks, யூஸ்ஃபுல்லாக இருந்தது, அந்த மாதிரி எந்த வீடியோஸ் பார்த்தாலுமே அவங்க thank பண்ணி, கமெண்ட் பண்ணி, லைக் பண்ணி அந்த மாதிரி வீடியோஸ் போக்கான ரெஸ்பாண்ட் கொடுக்கும்போது எனக்கு ரொம்ப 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 ஹாப்பியாக இருக்குது. நான் எல்லாற்றுருந்துமே வந்து இந்த மாதிரியான ஒரு ரெஸ்பான்ஸ் தான் எதிர்பார்க்குறேன். நிறைய பேர் பண்ணுறீங்க, இல்லைன்னு சொல்லலை. பட் இவங்க வந்து எந்த வீடியோ பார்த்தாலுமே அதற்கு வந்து ஒரு thanks அப்படின்ற ஒரு ரிப்ளை வந்து கொடுக்கும்போது, ஒரு ரெஸ்பான்ஸ் கொடுக்கும்போது ரொம்ப ஹாப்பியாக இருக்குது மனசுக்கு. ஏன்னா உங்ககிட்டேருந்து எதிர்பார்க்குற விஷயம் வந்து இந்த like, comment, share and subscribe இந்த மாதிரியான விஷயங்கள் தான். திரும்ப திரும்ப இந்த மாதிரி ஒரு எஜுகேஷ்னல் வீடியோஸ் அப்படிங்கும்போது பெரிய ரீச் இல்லாட்டியும் அட்லீஸ்ட் உங்ககிட்டேருந்து வர ஒரு thanks அப்படின்ற ஒரு கமெண்ட், ஒரு யூஸ்ஃபுல்லாக இருந்தது அப்படின்ற மாதிரியான விஷயங்கள் போடும்போது ரொம்ப ஹாப்பியாக இருக்கும். அது எல்லோட்டிருந்தும் எதிர்பார்க்குறேன். நிறைய பேர் பண்ணுறீங்க, இல்லைன்னா யாரையுமே தப்பு சொல்லலை. பட் வந்து இவங்க பார்க்குற ஒவ்வொரு வீடியோஸ்க்குமே வந்து இந்த மாதிரி கமெண்ட் பண்ணும்போது எனக்கு ரொம்ப ரொம்ப ஹாப்பியாக இருக்குது. ரொம்ப ரொம்ப thanks Thilagavathi. All the best, எல்லாருக்குமே ஆல் the best. உங்களுடைய ரெஸ்பான்ஸ்க்கு ரொம்ப ரொம்ப thanks. எனக்கு ரொம்ப மோட்டிவாக இருக்குது, ரொம்ப ஹாப்பியாக இருக்குது. பர்டிகுலராக நீங்கள் வந்து இந்த மாதிரி மெசேஜ் வந்து ஒவ்வொரு வீடியோக்கும் போடும்போது ஓகே, நம்ம சொல்கிற விஷயத்த ஒருத்தங்க வந்து கேட்டு அவங்க வந்து thanks அப்படின்னு சொல்லி இந்த மாதிரி ரிப்ளை பண்ணுறது வந்து உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குது அப்படின்னு நினைக்கும் போதே எனக்கு வந்து ரொம்ப ஹாப்பியாக இருக்குது. நான் நிறைய டைம் வந்து எல்லா வீடியோஸ்லேயும் சொல்லியிருக்கேன் இல்லையா, மணி அப்படின்றதெல்லாம் எதுவுமே ஏர்ன் பண்ணலை அப்படின்னாலும் இந்த மாதிரி வரக்கூடிய thanks அப்படின்ற அந்த கமெண்ட், இல்லை ஹெல்ப்ஃபுல்லாக இருந்தது, யூஸ்ஃபுல்லாக இருந்தது, இந்த மாதிரி வெரி குட் டீச்சிங் அப்படின்னு எல்லாம் வரும்போது அது ரொம்ப ஹாப்பியாக இருக்கும். இந்த மா இந்த வீடியோஸ் நீங்கள் பார்ப்பீங்களா அப்படின்றது கூட எனக்கு தெரியல, லைக் பண்ணுவீங்களா அப்படின்னு தெரியல. பட் வந்து எனக்கு சொல்லணும்னு தோணுச்சு. ஏன்னா வந்து நம்ம சொல்கிற விஷயத்த ஒருத்தங்க காது கொடுத்து கேட்டு திரும்ப அவங்க அதுக்கு ரெஸ்பான்ஸ் பண்ணுறாங்க அப்படிங்கும்போது ஒரு டீச்சிங் சேனலாக இருந்து நான் வந்து ரன் பண்ணிகிட்ருக்கேன். எந்த ஒரு மானிடைஸ் அமௌண்ட் அப்படின்லாம் ஏர்ன் பண்ணலை அப்படின்னாலும் இந்த மாதிரியான அவங்களுக்கு நிறைய பேருக்கு வந்து ஹெல்ப்ஃபுல்லாக இருக்குது அப்படின்னு நினைக்கும் போது எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. அதை தான் உங்ககிட்ட ஷேர் பண்ணணும்னு நினச்சேன். ஓகே, ரொம்ப thanks. உங்கள் எல்லாருக்குமே இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருக்குது, நம்ம சேனலில் போடுற விஷயங்கள் எல்லாம் உங்களுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்குது அப்படின்னு நினச்சிங்கன்னா உங்ககிட்ட இருந்து எதிர்பார்க்குற விஷயம் எல்லாமே வந்து ஒரு சின்ன லைக் பண்ணுறது, இந்த மாதிரி கமெண்ட் பண்ணுறது, thanks யூஸ்ஃபுல்லாக இருந்து. நம்ம எத்தனையோ வந்து என்டர்டெயின்மெண்ட் வீடியோஸ் பார்க்குறோம், அதுக்கெல்லாம் லைக் பண்ணுவோம், கமெண்ட் பண்ணுவோம். உங்கள் லைஃப்க்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குது அப்படின்ற ஒரு வீடியோஸ் சேனல்ஸ்க்கெல்லாம் வந்து நீங்கள் சப்போர்ட் பண்ணணும். அந்த மாதிரி சப்போர்ட் பண்ணுவீங்க அப்படின்னு நம்புகிறேன். நிறைய என்டர்டெயின்மெண்ட் சேனல்ஸ் எல்லாம் வந்து ஒரு மாதம் ரெண்டு மாதத்துல எல்லாமே வந்து சப்ஸ்கிரைபர்ஸ் பெரிய லெவலில் ரீச் பண்ணுறாங்க. பட் நான் வந்து ஃபைவ் இயர்ஸாக ரன் பண்ணிகிட்ருக்கேன். I hope உங்களுக்கு புரிகிற விதமாக இருக்குது அப்படின்னு நம்புகிறேன். நிறைய பேர் சொல்கிறீங்க நீ எடுக்கிற விதம் புரியுது அப்படின்னு. நான் வந்து நார்மலாகவே எங்கேயாவது டீச் பண்ணுறேன், காலேஜ் ஸ்கூல்ஸில் அங்கே எல்லாமே வந்து எதாவது டீச் பண்ணேன் அப்படின்னா அவங்க வந்து நீ எடுக்கிற விதம் ரொம்ப நல்லா புரியுது, ரொம்ப சீக்கிரமாக அப்சர்வ் பண்ண முடியுது, நீ சொல்கிற விஷயங்களை அவ்வளோ எளிமையாக சொல்லித்தர அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ நான் அந்த நம்பிக்கையில் தான் வந்து உங்களுக்கும் புரியுது அப்படின்ற நம்பிக்கையில் தான் இருக்கேன். ஆனாலும் வந்து இந்த ஃபைவ் இயர்ஸாகவே வந்து ஃபோர் தௌசண்ட் சப்ஸ்கிரைபர்ஸ் ரீச் பண்ணுறதுக்கு கூட ரொம்ப திணறிட்டுருக்கோம். I hope ஃப்யூச்சரில் வந்து கண்டிப்பாக நிறைய சப்ஸ்கிரைபர்ஸ் ரீச் பண்ணுறது, அப்புறம் வந்து நிறைய பேர் லைக் பண்ணுறது, கமெண்ட் பண்ணுறது, அந்த மாதிரியான விஷயங்கள், நான் எடுக்கிற விதம் பிடிச்சிருக்கு அப்படின்னு நிறைய பேர் வந்து சொல்லுவாங்க நம்ம யூடியூப் சேனலில் அப்படின்றத நான் வந்து இப்போவும் நிறைய பேர் சொல்கிறீங்க, இல்லைன்னே சொல்லவே கிடையாது. யாருமே வந்து கோச்சிக்காதீங்க. பட் இன்னுமே வந்து பார்க்குறவங்க எல்லாருமே சப்போர்ட் பண்ணணும் அப்படின்றதான் என்னுடைய ஆசை, என்னுடைய விருப்பம். ஓகே, இந்த இயர் எண்டுக்குள்ளேயாவது நான் நினைக்கிற விஷயங்கள் நம்ம சேனலில் கோல்ஸ் எல்லாம் அச்சீவ் பண்ணுவேன் அப்படின்னு நம்புகிறேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அதுக்கு உங்கள் எல்லாருடைய சப்போர்ட்டும் கண்டிப்பாக தேவை. ஓகே, எல்லோரும் எக்ஸாமுக்கு நல்லா படிச்சுட்ருப்பீங்கன்னு நினைக்கிறேன். எல்லோருக்கும் ஆல் the best. தயவு செய்து இருக்கிற டைமை நல்லா யூஸ் பண்ணி படிங்க. ஹையர் அண்ட் லோயர் ரெண்டுப்பையும் வந்து நல்லா படிங்க. நல்லா படித்து நல்லபடியாக எழுதுங்க. எல்லோருக்கும் ஆல் the best. Bye.